அன்பான பெற்றோர்களுக்கும் குட்டீஸுக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பாடம் சொல்லிக் கொடுக்கும் அழகான குட்டி கதை இது. ஒரு சுறுசுறுப்பான குட்டி முயலும் அவன் அன்பான அம்மாவும் வாழ்ந்த கதை இது. இந்த கதையில நம்ம எல்லாருக்கும் பயன்படும் ஒரு பாடம் இருக்கு. வாங்க கேட்போம்.
ஒரு அழகான மரத்தடியில் ஒரு சிறிய வீடு இருந்தது. அங்கே துள்ளல் என்ற குட்டி முயலும் அதன் அன்பான அம்மாவும் வாழ்ந்து வந்தார்கள்.
அம்மா, அம்மா, நான் விளையாட போறேன்.
சரி கண்ணா, விளையாட்டுல நேர்மையும் கவனமும் ரொம்ப முக்கியம். சீக்கிரம் வந்துவிடு.
வாவ், வெளியே ரொம்ப அழகா இருக்கு. நான் நண்பர்களோட விளையாட போறேன். எனக்கு எவ்ளோ எனர்ஜி இருக்கு பாருங்க.
சரி கண்ணா, ஆனால் சீக்கிரம் திரும்பி வா.
வாவ், என்ன அழகான கார்!
நான் இத தொட்டு பார்க்கலாமா?
ஆம் துள்ளல், பாரு, சக்கரம் இருக்கு, மணி அடிக்கும். ஆனால் உன்கிட்ட இதை தர முடியாது.
அந்த காரை பார்த்த துள்ளலுக்கும் ஆசை வந்தது. குரங்கு சொன்னதை கேட்டு மனம் வருந்தியது.
துள்ளல் சோகமாக வீட்டிற்கு ஓடி வந்து அம்மாவிடம் அடம் பிடிக்கிறான்.
அம்மா, எனக்கு பொம்மை கார் வாங்கித்தாங்க. வாங்கி தந்தால்தான் சாப்பிடுவேன். இல்லாவிட்டால் எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
கண்ணா, நீ உழைச்சு சம்பாதிச்ச பணத்தால வாங்கினாதான் அதன் மதிப்பு உனக்கு புரியும். அடம் பிடிக்காம வந்து சாப்பிடு.
அடுத்த நாள் துள்ளல் அம்மாவோடு சேர்ந்து சந்தைக்கு போனான். அங்கு அவன் அம்மாவோட சேர்ந்து காய்கறிகள் விற்றான். முதலில் பயந்தாலும் பின்பு தைரியம் கொண்டு வாடிக்கையாளர்களோட பேச ஆரம்பிச்சான். நாள் முழுவதும் உழைச்சு காய்கறிகளை விற்று பணம் சம்பாதித்தான்.
துள்ளல் தன் உழைப்பின் கையை பார்த்து ஆச்சரியப்படுகிறான்.
இது வெறும் பணம் இல்லை, இது என் உழைப்பின் வியர்வைதான். பணம் சம்பாதிப்பது கடினமான சவால்தான்.
அடுத்த நாள் துள்ளல் தான் சம்பாதித்த பணத்தை சேர்ந்து கொண்டு அம்மாவுடன் பளபளப்பான பொம்மைக்காரை வாங்க கிளம்பினான். துள்ளல் தன் உழைப்பின் பலனைக் கொண்டு தனது கனவு காரை வாங்கினான்.
அம்மா, இது என் உழைப்போட பரிசு கார். இதன் மதிப்பு ரொம்ப பெரிது. இதை அடைய நான் பல நாள் வியர்வை சிந்தியுள்ளேன்.
இந்த கதையோட நீதி என்ன தெரியுமா பெற்றோர்களே? ஒரு பொருளை குழந்தைங்க கேட்ட உடனே வாங்கி தராம அதோட மதிப்பை அவங்களுக்கு உணர்த்திட்டு அப்புறம் வாங்கி தர்றது தான் அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடமாக அமையும். அவங்களோட உழைப்பையும் பொருளோட அருமையையும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க குழந்தைகளோட இதை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு அழகான கதையோட சந்திப்போம். நன்றி.
அடுத்த கதையில் சந்திக்கலாம். டாடா, பாய்.